உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 216ஐ பார்ப்போம். 216ல வணக்கம் ஐயா ஜெயா. ஓகே, திருவண்ணாமலை. லைஃப் எப்படி இருக்கும் சார்? லைஃப் எப்படி இருக்கும்லாம் நீங்கள் நேரில் உட்காந்து பேசணும். அது எவ்வளோ பேசணும் தெரியுமா? இந்த உங்கள் ஜாதகத்தையே பேசிகிட்டு இருந்தால் ஜோதிட ஆர்வலர்கள்லாம் போர் அடித்து அவங்கெல்லாம் வந்து கிளம்பிடுவாங்க. ஏதாவது லாஜிக் கிடைக்குமா, இவர் எப்படி ஆராய்ச்சி பண்ணுறாரு, அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானான்னு பார்க்கறதுக்காக இந்த டிப்ஸ் எல்லாம் எதிர்பார்த்து தான் ஆர்வலர்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரம்ப நிலை ஜோதிடர்கள்லாம். லைஃப் எப்படின்னு கேட்டிங்கன்னா நேரில் வந்துடுங்க, உட்காந்து பேசுவோம், சரிங்களா? சாந்தி சார், என் மகள் யார்ஷா செவ்வாய்க்கிழமை மருத்துவம் படிக்கும். உங்களுக்கு 215ல பதில் சொல்லியிருக்கேன். யார்ஷாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன். ரொம்ப அற்புதமான ஜாதகம், நல்ல மருத்துவராகி சேவை செய்வாங்க. அதை அந்த வீடியோவை பாருங்க. அக்ரிகல்ச்சர் இவங்க வணக்கம் ஐயா, எனது மூதாதையர்கள் புலம்பெயர்ந்து வந்து ஒரு ஊரில் சொத்துக்கள் செல்வங்கள் சேர்த்து வாழ்ந்தனர். பிறகு எனது அப்பா பிறந்த பிறகு பக்கத்து ஊரில் வீடு கட்டி அங்கு வாழ்கிறார்கள். இவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எதை எனது பூர்வீகமாக கருதுவது? பூர்வீகம் என்பது எங்களுடைய மூதாதையர்கள். எனது மகன் 7வது தலைமுறை, 3 தலைமுறையாக எடுத்துக்கொள்ளலாம். நான், எனது தகப்பனார், தகப்பனாருடைய தகப்பனார், எங்கள் 3 தலைமுறைகளும் என் மகனுக்கு பூர்வீகம். புரியுதுங்களா? அதில் வந்து எங்கள் அப்பா கூட வேறு ஊரில் போய் இடம் வாங்கியிருந்தாருன்னா அது பூர்வீகம் கிடையாது, எங்கள் அப்பாவுடைய சொத்து. அதனால் தெரிஞ்சுங்க, அது வந்து பூர்வீகமாக உள்ளதுக்கு இதுதான் லாஜிக். அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஹரி மனோகர் 3 நாளைக்கு முன்னாடி எனது பிறந்த நாளுக்கு வாழ்த்தியமைக்கு ஆசீர்வாதத்திற்கு விளக்கத்திற்கு நன்றி ஐயா, வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள். தாங்கள் கூறியது சரிதான் ஐயா. நான் தற்போது பூர்வீகத்தை விட்டு தூத்துக்குடியில் கடந்த 4 வருடங்களாக அரசு பணிக்கு படித்து வருகிறேன். அரசு பணிக்கு வாய்ப்புகள் உள்ளதா ஐயா? அல்லது எந்த தொழில்துறையை தேர்ந்தெடுப்பது சிறப்பாக அமையும் ஐயா? தங்களின் அறிவுரையான வெளிநாடு வேலைக்கான சூழல் தற்போது எனக்கு இல்லை. தொழில்சார் குழப்பமான மனநிலை உள்ளது. தாங்கள் வழிகாட்ட வேண்டும். கோயம்புத்தூர்ல பிறந்து எங்கே போயிருக்கிறாரு? தூத்துக்குடியில போய் படிச்சிருக்காரு. புலம்பெயர்ந்து செல்வதுங்கிறது கரெக்டு தானே? உங்களுடைய எண்ணம் அரசு துறை, நீங்கள் எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு கேட்குறீங்க.
17:55. ஏன் அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இவர் வந்து வெளிநாடு சொன்ன மகர லக்கணம், சர லக்கணம், சர ராசி. ஓகே, சர ராசி. ஆக இந்த ஜாதகம் மேக்சிமம் வெளிநாடு தொடர்பு, லக்னாதிபதி வக்ரம், அப்போ புலம்பெயர்ந்தவர்னு சொன்னோம். அந்த லாஜிக்கில் பேசினேன். ஆனால் நீங்கள் அரசு உத்தியோகத்துக்கு தொடர்பு இருக்கிறதா? 10ஆம் பாவாதிபதி 8, சொந்த தொழிலுக்கு தொடர்பு இல்லை. அதே மாதிரி சூரியன் சந்திரன் 7லேருந்து 16 டிகிரி டிஃப்ரெண்ட். அமாவாசையில் பிறந்திருக்கிறீங்க. நீங்கள் நல்லா படிங்க சாமி. உங்களுக்கு கடகராசி நல்ல ஒரு ஞாபக சக்தி, பிரில்லியண்ட்டாக நினைவாற்றல்கள், லக்னத்திலேயே குரு இருந்து உங்களுக்கு ராசியையும் சூரியனையும் குரு பார்க்கறது. அரசு உத்தியோகத்துக்கு படிங்க, சரிங்களா? தமிழ்நாட்டில் எந்த பிரான்ச்சில் வேணாலும் எங்கே வேணாலும் போடுவாங்க. அதனால் புலம்பெயர்ந்து இப்போ நாமெல்லாம், எனக்கெல்லாம் குரு வைக்கிறோம், லக்னாதிபதி வைக்கிறோம், புலம்பெயர்ந்து வந்த ஆட்கள், சரிங்களா? எனக்கு அரசு உத்தியோகம் அற்புதமாக இருக்குது, கிடைக்கலையே, நான் படிக்கணும். அப்போது என்னுடைய சிந்தனை அதுக்குள்ளார போகலை. ஜோதிடம் என்பது நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு ஃபீல்டு, ஜாதகத்தில் கிரக தொடர்பு, உங்களுடைய திறமை, இது மூணும் ஒன்றா சேரும்போது தான் கிடைக்கும். அடுத்தது ரிக் பேட்மேன். வணக்கம் ஐயா, எனக்கு கடன் உள்ளது, அது எப்போது கட்டி முடியும்? மற்றும் வழக்கு பயம் உள்ளது, சொந்த வீடு எப்போது அமையும்? ஆக கடன் உள்ளது, 6ஆம் பாவாதிபதி திசையோ அல்லது லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாலோ அந்த கடன், அந்த கடன்காரன் திசை நடந்தாலும் வரும். இவருக்கு என்னாச்சு? 19/12/1995 14:30 மேச லக்கணம், சரிங்களா? சனியனுடைய திசை இப்போவோ மேச லக்கணத்துக்கு கடன்காரனுடைய திசை வர்றதுக்கு இன்னும் 3 மாதம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே கடனாளி ஆகிட்டார். மேச லக்கணத்துக்கு 6 கூடையவன் 9ஆம் இடத்துல கடனை வலுப்படுத்தி விட்டுருவது. வீடு அப்படிங்கிறது ஆஃப்டர் மேரேஜ், திருமணத்துக்கு பிறகு வீடு கட்டி முடியும். வழக்குகள் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஏன்னா வழக்குக்கு உண்டானது குரு வீட்டில் தடசில் இருக்குது. அதனால அது ஒன்றும் கடன் கண்டிப்பாக வருங்காலத்தில் இருக்கும்.
கடன் எப்போ அடையும்? வாங்க ஒரு நாள் அடுத்த கடன்காரனுடைய திசையில் எப்படி ஆரோக்கியமான கடனை வாங்கணும், இதை எப்படி அடைக்கணும், என்ன மாதிரி பிஸ்னஸ், ஏன்னா உங்களுக்கு சொந்த தொழிலுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, ஓன் பிஸ்னஸே பண்ணலாம். விழுப்புரமா? ரைட். ஒரு ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுங்க, இல்லை நேரில் வாங்க. சார் ரோகிணி அஸ்தம் மேரேஜ் பண்ணலாமா சார்? நாங்கள் போய் பார்த்தோம் அஸ்ட்ராலஜர்கிட்ட, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருந்தால் மேரேஜ் பண்ணலாம்னு சொன்னாங்க. நீங்கள் ஒன் டைம் சொல்லுங்கள் சார். அவரே அந்த அஸ்ட்ராலஜரை நான் கொஞ்சம் பாராட்டுறேன். ஏன் அப்படின்னா, ரச்சு என்பது ஒரு பஜ்ஜியை பிச்சு மூணாக போட்டது தான். அஸ்தம், திருவோணம், ரோகிணி மூணும் ஒரே ஆள் தான், ஒரே ஆள். அந்த ஒரே ஆளை மூணாக பிச்சு போட்டிருக்காங்க. அதில் உள்ள ஒருத்தர் போய் ஒரு அஸ்தத்தை ஒருத்தர் எடுக்கிறாரு, ரோகிணி ஒருத்தர் இருக்கிறாருன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி திசைகள் வரும். வரக்கூடிய திசைகள் இப்போ ராகு திசை கல்யாண வயசில், அப்புறம் அடுத்தது குரு திசை, ஒரே மாதிரி பலனை கொடுக்கும், அவ்வளோதான். அது ஏன் மாறி இருக்கணும்? சட்னியும் இது இட்லியும் சாம்பாரும் ரெண்டும் சாம்பாராக இருக்கக்கூடாது, ரெண்டும் இட்லியாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயங்களை அந்த காலத்தில் இது மாதிரி வந்து ரச்சி தட்டினால் மரணம், அப்படி இதில் பெண் மரணம், ஆண் மரணம், புத்திர நாசம், திரவிய நாசம், பார்த்தீங்கன்னா பிரயாணத்தினால் தீங்குன்னு போட்டிருக்காங்க. இதுலேருந்து நீ வேற வேற போய்க்கோ, டேக் டைவர்சன். அப்போது இனி வருங்காலம் இன்னும் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் இந்த rachu porutham மேட்டர்லாம் வேலை செய்யாது. ஏன்னா எல்லாம் லவ் மேரேஜ். ஆக என்னை பொறுத்தவரை அந்த ஜோதிடர் உங்களுக்கு சொன்னது விட்டு கொடுத்து போய்க்குங்கன்னு சொன்னார் இல்லையா, அது கரெக்டான பாயிண்ட். அவரை நான் பாராட்டுறேன். என்ன போகிறேன், ஏன்னா நான் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கல்யாணம் பண்ணுங்க, உயிருக்கு ஆபத்து வராது, சரிங்களா? என்ன ரஜ்ஜு அது? kazhuthu rachu என்ன செய்யும்? ஒன்றும் பண்ணாது. ரெண்டு பேரும் இஷ்டத்துக்கு அவங்கவுங்க சுதந்திரமாக இருப்பீங்க. ஒருத்தவங்க சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இஷ்டத்துக்கு நல்லா செலவு பண்ணுவீங்க, அவ்வளோதான். சீனியர் சிட்டிசன் அம்மா பணி. மத்திய அரசு வழங்கிய இலவச வீடு எப்போது கிடைக்கும்? என் பெயரில் மகன் பெயரில் கார் வாங்கலாம். கண்ணாமணி, ஏற்கனவே உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன் சாமி. இது மத்திய அரசு வீடு எப்போ கிடைக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப கேட்காதீங்க. கீரன் சார், நான் துலாம் லக்கணம், 5இல் கும்பத்தில் ராகு, ராகு திசை ஆவணி மாதம் வருது, தொடங்கியது. நிறைய பணப்பிரச்சனைகள், 18 வருஷமும் அப்படி தான் இருக்குமா?
சார்? கும்பத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது. ஓன் ஸ்டார் சதயம், குரு ஸ்டார் 3 6 கூடையவனுடைய நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது அவிட்டம் அதாவது 2 8 கூடைய 2 7 கூடையவன். இதெல்லாம் பார்க்காம பதில் சொல்ல முடியாது சார். டேட்டா பார்த்து டயத்தை போடுங்க சார். நான் என்ன செய்ய போகிறேன் அதை எடுத்துட்டு கேல் பூராடம் பாய் பூரம் மேரேஜ் பண்ணலாமா சார்? அதில் விளக்கமாக போட்டாச்சு. நீங்கள் ரஜ்ஜு தட்டினால் மரணமாங்கிற வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க 4 days before. அதில் தான் விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன். திரவிய நாசம்னா பணம் செலவு, 2 பேரும் ராயலாக இருப்பீங்க, சரிங்களா? பூராட நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 2 பேருமே வந்துட்டு ராசிக்கு அதிபதி வந்து ஒரே ஜோனல், 2 பேருமே ஜெனுவின் பர்சன், 2 பேருமே அலட்டிக்க மாட்டீங்க அவரை செலவை பற்றியும். ஆக 2 பேருமே செலவாளியாக இருப்பீங்கிறதுனால நான் அந்த காலத்தில் சொன்னாங்கன்னு சொன்னேன். நான் ப்ராக்டிக்கல் அஸ்ட்ராலஜர், புரியுதா? நான் என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தவங்கெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். உடம்புல மடிப்பு கலையாமல் ட்ரெஸ் போடுறவங்க பூராட நட்சத்திரம் தனுசு. எவ்வளோ செலவானாலும் நல்ல உணவை சாப்பிட்ற வரைக்கும் போயிட்டே இருப்பாங்க. நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சொல்லியிருக்கேன். டாப் அண்ட் மாடல் தான் பூர நட்சத்திரம் எடுக்கும். இதனால் என்ன ஆகுது? இருப்பு காலியாகுது. விளக்கமாக சொல்லியிருக்கேன், பாருங்கள். கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா உங்கள் 2 பேருடைய டேட்டா பொறுத்து டைம்லாம் அனுப்பி வாட்ஸ்அப்பில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். தெளிவாக உங்களுக்கு ஜாதக ப்ரிடிக்ஷன் தரேன். புனர்பூசம் ஆயில்யம் பொருத்தம் கேட்டேன், சொல்கிறேன்னு சொன்னீங்க, எப்போ பதில் வரும் சார்? அதாவதுங்க, நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டே கிடையாது என்னுடைய அனுபவத்தில். 2 பேருக்கும் லக்கண பாவகம், 7ஆம் பாவகம், குடும்ப பாவகம், குழந்தை பாவகம், இது எல்லாமே பார்க்கணும் இல்லையா? வெறும் நட்சத்திர பொருத்தத்துக்கு நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பெண் நட்சத்திரம் என்னன்னு அனுப்பி விடுங்க. பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அது போர்டுலேயே நான் கிளாஸ் எடுத்து முதல் தரமான இந்த நட்சத்திரம் வாங்கிக்கங்க, ரெண்டாம் தரமாக வாங்கி, வேறு வழியிலனா இதை வாங்கிக்கங்கன்னு போட்டிருக்கேன். ஆக இந்த கேள்வி பதிலில் நான் எப்படி இதெல்லாம் எழுத எல்லாத்தையும் டைப் பண்ண முடியும்? அதனால் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வாங்க, என்னுடைய நட்சத்திரம் இது, எனக்கு பொருந்த பெண்ணுக்கு தான், ஆணுக்கு நான் வீடியோ பண்ணல, பெண்களுக்கு பொருந்த நட்சத்திரம் எதுன்னு போட்டிருக்கேன், பார்க்கலாம். பார்த்திபன் சூப்பர் சார், நானும் சிம்மம் மகம் மகம் மகரம் லக்கணம். ஓ, மகர லக்கணமும் சிம்மராசியும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பார்த்துருக்காரு. ரைட், வணக்கம் ஐயா அவர்கள். டாக்டருக்கு படிக்க வாங்கன்னு சொல்லி ஒரு இதில் பண்ணியிருக்காரு. மணிஷ் ஐயா வணக்கம்.
கன்னிராசி பலவீனங்கள் Abirami. It is true sir, after following your videos I realise my fault and I changed my life gets better, less stress and happier. Moreover people around me are feeling uncomfortable. அதாவது மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. இந்த வீடியோவை பார்த்த ஒரு சகோதரி தன்னை மாற்றிக்கொண்டு வாழ்வில் நன்றாக இருக்கிறார். ஆக இந்த மாதிரி நிறைய என்னுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். குருஜி காலை வணக்கம். வின்சென்ட், சொந்த தொழில் செய்யலாமா? நான் இப்பொழுது சொந்த வீடு வாங்குவேனா? பதில் கூறவும். வெகு நாளான முயற்சி. சுய தொழில் செய்யலாமா? சுய தொழில் செய்வதற்கு என்ன தேவை? 10ஆம் பாவகம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும் மெயினாக. ஏன்னா வண்டி ஓட்டுறதே இவர் தான். 6/12/1983 காலை 8:30. தனுசு லக்கணம், எந்த பாவாதிபதியும் வக்ரம் இல்லை, அது நல்ல விஷயம். 10ஆம் பாவாதிபதி லக்கணத்தில் செவ்வாய் திசை 5 குடையவன். சொந்த தொழில் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? சொந்த வீடு 4 குடையவன் 12. வீடு என்னுடைய அனுபவம், நீங்களும் என்னுடைய லக்கணமாக இருக்கிறதுனால எனக்கு 4ஆம் பாவாதிபதி 12ல் தான் இருக்குது. ஆனால் வக்ரம் ஆயிடுச்சு இந்த பாவாதிபதி. அதில் வீடு ஒன்று கட்டி அதை ஆர்டர் பண்ணி கட்டி அதை விற்று மறுபடியும் போய் இப்படி மாற்றி மாற்றி ஒரு 4-5 வீடு கட்டுற மாதிரி பண்ணி விட்டுருச்சு. அதே மாதிரி வாகனம். அதனால் வீடு வாகனம் இதெல்லாம் நீங்கள் ஆஃப்டர் மேரேஜ் உங்கள் மனைவி பேரில், இது யார் அது, ரோஹித், ரைட், மனைவி பேரில் அந்த மாதிரி வாங்குங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து செவ்வாய் திசையில் இப்போ குரு புத்தி 4 குடையவன் 12ல், அதுக்கு அடுத்தது வந்து சனி புத்தி வரும். 20/9/2024லேருந்து சனி இன்வெஸ்ட்மெண்ட் லாபத்தில். அப்போ போய் நீங்கள் வீடு சம்மந்தப்பட்டது வாங்குங்க. முடிஞ்சால் நேரில் வாங்க, சந்திப்போம். ரமேஷ் வணக்கம் ஐயா. தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகளும் தடைகளும் உள்ளது. எனக்கு குடும்பத்திலையும் பிரச்சனைகள் உள்ளது. உடல்நல குறைபாடுகள் நிறைய உள்ளது. எனக்கு நான் நேரம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய கேள்விகள் அடுக்கி இருக்கிறார். தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை அப்படின்னா சொந்த தொழில் பண்ணுறீங்களா? 10ஆம் பாவகத்தில் ராகு கேது சனி சில முக்கூட்டு கிரகங்கள் அல்லது பிரச்சனைக்குரிய சனி செவ்வாய் இதெல்லாம் 10ஆம் பாவக தொடர்பில் இருந்ததுன்னா எப்போதும் பிரச்சனை தான். தொழில் அதோட சேர்ந்து வாழ்ந்துடணும்.
12 4 16. உடல் நலம் 6ஆம் பாவகம் தீய கோள்கள் இருந்ததுன்னா ஏதாவது கிரானிக் டிசீஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப பிரச்சனைகள், வீடு 2ஆம் இடம், 7ஆம் பாவகம் இதெல்லாம் கெட்டிருந்ததுன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். 10ஆம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில் கெட்டுருச்சு, அவ்வளோதானே. தொழிலில் பிரச்சனை வராமல் என்ன செய்யும்? 10க்குடையவன் 6, 8, 12 யாருக்கு இருந்தாலும் டெஸ்ட் பண்ணுங்க. லக்கணத்தில் சனி, 6ஆம் பாவகத்தில் கோள்கள், இது கிரானிக் டிசீஸ், ஏதாவது நோய்கள் இருந்துகிட்டு இருக்கும். 7ஆம் பாவாதிபதி பிரச்சனை இல்லை, லக்கணத்தில் சனி இருந்துக்கிட்டு 3 குடையவன் வக்ரம், 4 குடையவன் வக்ரம். என்ன சொல்றார்? தொழில் செய்யும் இடத்தில் பிரச்சனைகளும் தடைகளும் உள்ளது. முயற்சி ஸ்தானாதிபதி வக்கரம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் பாவாதிபதியோ 8இல் போய் மறைகிறார். வரக்கூடிய பெனிஃபிட் எல்லாமே 11 குடையவன், 11ஆம் பாவாதிபதி புதன் வக்கரம் ஆயிடுறார். முயற்சியும் வக்கரம் ஆயிடுது இவருடைய ஜாதகத்தில். இப்போ ராகு திசையில் கேது புத்தி. இப்போ டைமிங் வந்து மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸு, படுத்தா தூக்கம் வராது. அதில் சூரியனுடைய அந்தரம். கேள்வி பார்த்தீங்களா, தொழிலதிபதியினுடைய கேள்வி கேட்குறாரு, அது 8ல். இப்போ வந்து இவருக்கு பிஸ்னஸ் டிஸ்கண்டினியூ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவர் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் எந்த ஊரில் இருந்து வர்றாரு? வெள்ளூர். உங்கள் ஊர்லேருந்து நிறைய கிளைண்ட் என்னை வந்து பார்த்துருக்காங்க. பேர்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லாமே நான் பேர் வச்சு கொடுத்த நிறுவனங்கள்லாம் அங்கே இருக்குது. அவங்கெல்லாம் வந்து ஜெயா டிவியில் பேசும்போது 2010லேருந்து இன்னமும் கான்டாக்டில் இருக்கிறார். ட்ரெயினில் காட்பாடியில் ஏறுவாங்க, 1:30 மணிக்கு இங்கே வந்துடுவாங்க. வந்து பார்த்துட்டு 4:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, ஏறி கிளம்பிடுவாங்க திருப்பூர். திருப்பூர் வாங்க, திருப்பம் நிகழும். அதை அவர் நண்பர் சொல்லிகிட்டே இருப்பார். அவருடைய நட்சத்திரத்தினுடைய பேர்லேயே நான் வந்து ஒரு பில்டர்ஸ்க்கு பேர் வச்சு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எப்படி பிஸ்னஸ் யார் பேரில் பண்ணணுங்கிறதெல்லாம் நேரில் வாங்க சாமி சொல்கிறேன். வணக்கம் சார், my son ஜாதகத்தில் சொன்ன தொழில் சொந்த தொழில் செய்யலாமா? டீ காஃபி ஷாப் வைக்கலாமா? எந்த தொழில்? டீ காஃபிக்கு துலாம் லக்கணம், கடக லக்கணம், கும்ப லக்கணம் இதெல்லாம் பண்ணலாம். நீர் ராசிகள் 10இல் சந்திரன், அவங்களாம் செய்யலாம். 3/7/2001 7:02 AM.
சென்னை. கடக லக்கணம். கடக லக்கணம் வந்துட்டார் பார்த்தீங்களா? இதான் ஒரு ஆய்வு என்பது ப்ராக்டிக்கலாக எந்த அளவுக்கு ஒத்து போகுது. டீ கடை பத்துக்குடையவன் பாய்லர் சந்திரனோட சேர்ந்துருச்சு. இந்த லக்னாதிபதியும் பத்துக்குடையவும் ஒன்றா சேர்ந்திருந்து இது வந்து பால், சந்திரன், செவ்வாய் நெருப்பு. பாலை கொதிக்க வச்சிங்கன்னா அடுத்தது டீ வந்து வந்துடும். இப்போ சுக்கிர திசை, சுக்கிரன் பசுமாட்டுக்கு உண்டானது. பொதுவாக சுக்கிரன் வந்து பால் வளத்துக்கு உண்டானது, சரிங்களா? ஆக நல்ல சுக்கிர திசை வந்திருக்கு. இந்த நிறைய அந்த ஃப்ரான்ச்சைஸ்லாம் விட்றாங்க இல்லையா, அழகாக உங்களை நான் வழி நடத்துகிறேன். உங்கள் பேர் என்ன? ஹேமலதா. ஏற்கனவே உள்ள என்னுடைய பழைய வாடிக்கையாளராக அல்லது சப்ஸ்கிரைபர், அது போக கமெண்ட்ஸ் எல்லாம் போடுவீங்க ஹேமலதா. இந்த லக்கணத்திற்கு மகனுக்கு அழகாக எனக்கு முன்னாடி வந்து உட்கார வைங்க. இவருக்கு வந்து கர்மா, 10ஆம் பாவாதிபதி கர்மா, லக்னாதிபதி சந்திரன் சேர்க்கை. இவருக்கு நல்லாவே அந்த டீ காஃபி லிக்விட் ஐட்டங்கள், பால் மோர் தயிர் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகும். டீ ஷாப், சரிங்களா? அதே மாதிரி ரெஸ்டாரண்ட் உணவகமும் ஒர்க் அவுட் ஆகும். சில டீக்கெல்லாம் வந்து காஃபி டே, இந்த மாதிரி காஃபி டே, டீ ஷாப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரான்ச்சைஸ்லாம் வருது இல்லையா, அதை எடுத்து ப்ராப்பராக ஆட்களை போட்டு இவர் ரன் பண்ணாருன்னா இவரே ஒரு 4-5 ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம். யாருமே அவங்களுடைய நாடியை பிடித்து லக்கண தொழில், 10ஆம் பாவக தொழில், ராசியின் தொழில், இது மூணுமே இவருக்கு ஒரே தொழில் வருது. லக்கண தொழில் பால், 10ஆம் பாவகம் அடுப்பு. அதே மாதிரி சந்திரன் வந்து லக்னாதிபதியே 10 குடையவனே யார் வீட்டில் இருக்குது? செவ்வாய் வீட்டில். செவ்வாய் சுட சுட தேநீர். இந்த மாதிரி காரகத்துவங்களை புரிந்து கொண்டு பாவாதிபதிகளுடைய தொடர்பில் உள்ள தொழிலை அப்போ லக்னாதிபதியினுடைய அந்த இந்த அர்ப்பணிப்புடன் கர்மாவை சரியாக செஞ்சாங்கன்னா இவங்க தான் மோனோபோலி. இவங்க கடையில் எப்போதுமே கூட்டம் இருக்கும். நீங்கள் நிறைய ஒரு தொழிலில் வந்து வளர்ச்சி அடைஞ்சவங்கள பார்த்தீங்கன்னா, இப்போ நான்லாம் உண்மையிலேயே அதர் பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் இந்நேரம் மூட்டை கட்டிட்டு ஊருக்கு போயிருக்கணும். இந்த ஃபீல்டு இது வந்து பிஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடாது. பிஸ்னஸ்ன்னு சொன்னாக்கா நான் வந்து இப்போ இதில் கேள்வி பதில் 214 இலவசமாக போட மாட்டேன். இது பிஸ்னஸாக நான் பண்ணல. இந்த ஃபீல்டு லக்கணத்திற்கு 10ஆம் பாவாதிபதியும் லக்கண அதிபதியும் ராசி அதிபதியும் எனக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு. இந்த குருவாக இருப்பதில் மனநிறைவு அடைகிறேன். அந்த மனநிறைவு இந்த பையனுக்கு இருக்கு. கடக லக்கணத்திற்கு லக்னாதிபதியை 5 குடியனோட சேர்ந்து 5ஆம் பாவாதிபதியும் ஆட்சி பெற்று 10ஆம் பாவாதிபதியும் வக்கரம் பெற்று, 10ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்றால் என்ன? இப்போ எனக்கெல்லாம் 10 குடையவன் வக்கரம்.
நானே இந்த தொழிலில் கோடீஸ்வரன் ஆக முடியுமா? இல்லை. ஆனால் இவர் டீ கடை வைக்கிறார். வர்றவங்க டெய்லி சாப்பிட்டுட்டு காசு கொடுத்துட்டு போவாங்க, அவ்வளோதான். ஒரு டீ கடை எத்தனை டீ போட முடியும்? அந்த அளவுக்கு ஒரு உச்சம் தொடலாம். எனவே நேயர்களே, கேள்வி பதில் 2016 நிறைவு செய்கிறோம். கேள்வி பதில் 2017 மீண்டும் சந்திப்போம். ஒரே ஒரு கேள்வி, இதுவரை கேள்வி அனுப்பினவர்களுக்கு பதில் வராதனால் மீண்டும் மீண்டும் போடாதீங்க. இதிலே நீங்கள் தேடி பாருங்க, கண்டிப்பாக நான் அதில் பதில் சொல்லியிருப்பேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.